ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, தொலை தூரங்களிலிருந்தும் இங்கே ஏக்கத்தோடு எதிர்பார்ப்புகளோடு வந்திருக்கிற பாசமான மதியம்பட்டி சவரிப்பாளையம் மரிய மதலேனாளின் பக்தர்களே, உங்கள் யாருடைய நம்பிக்கையும் வீண் போகாது. எல்லாவற்றை விட நமக்கு முக்கியமாக தேவை மன அமைதி, மன மகிழ்ச்சி. நம்முடைய பாதுகாவலி மரிய மதலேனா உங்கள் எல்லாருக்கும் அந்த மன மகிழ்ச்சியை பெற்றுத் தருவாராக என்று முதன் முதலாக நான் வாழ்த்துகிறேன். எவ்வளோ பேருக்கு தெரியாது, நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை தொடர்ந்து அதிகமாக நற்செய்தி நூல்களில் சொல்லப்பட்டிருப்பவர் நம்முடைய மரிய மதலேனா தான். இரண்டாவது இடம் நற்செய்தி நூல்களில் அந்த அளவுக்கு முக்கியமானவர் அந்த அன்பு தாய். பணக்காரர்கள் அல்ல, சாதாரணர்கள், சாமானியர்கள் இந்த திருத்தலத்திலே கூடி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மட்டுமல்ல, எனக்கு ஆசை இன்னும் அதிகமாக சேலம் மதியம்பட்டி சவரிப்பாளையம் மரிய மதலேனாள் திருத்தலம் அணுகப்பட வேண்டும். மக்கள் மனமாற்றத்தை அனுபவிக்க வேண்டும். புதுமைகளை மட்டுமல்ல, மனமாற்றத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை. இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே நாம் கேட்டோம், கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் ஒருவன் புது படைப்பாக மாறுகிறார். ஆண்டவரே, உம்மோடு இணைய ஆசிக்கிறேன். கிறிஸ்துவின் பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகிறது. பவுல் சொல்லுகிறார், பவுலை ஆட்கொண்ட கிறிஸ்துவின் பேரன்பு நம்முடைய பாதுகாவலி மரிய மதலேனாளை ஆட்கொண்ட பேரன்பு நம்மை ஆட்கொண்டு புதிய படைப்பாக மாறுவோம். இன்னைக்கு வந்திருக்கிறோம், யார்ட்டையோ சண்டை போட்டு வந்திருப்போம், மற்றவர்களோடு தாராளமாக இல்லாமல் வந்திருப்போம். ஏதோ எப்போ ஒரு முறை ஜெபித்தால் போதும் என்று வந்திருப்போம். அதெல்லாம் மாறி புது படைப்பாக மாறி இங்கிருந்து மீண்டும் பழைய மனிதராக நீங்கள் செல்லவே கூடாது. பிரியமானவர்களே, அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடம் கேட்கிறார். பாருங்கள், இந்த முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்டோம். ஒரு பெண் தன்னுடைய காதலனை அக்கறையோடு தேடுகின்றாராம். என் உயிரானவரை தேடினேன், அவரை கண்டீர்களா? பார்க்கவே முடியவில்லையே. எதற்காக தெரியுமா அந்த வாசகம்? நாம் எல்லாரும் நம் அன்புக்குரிய நம் ஆண்டவரை தேட வேண்டும் என்பதற்காகத்தான். பிரியமானவர்களை, தேடித்தான் இத்தனை சிரமங்களினூடே இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆண்டவரே, உம்மை தேடுகிறேன். திருப்பாடலிலும் ஆண்டவரே உம்மை தேடுகிறேன். இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து தேடுங்கள், விடாமுயற்சியோடு தேடுங்கள், ஆண்டவரை கண்டடைவீர்கள். பிரியமானவர்களே, மரிய மகதலேனாவுடைய கொண்டாட்டம் ஒரு சாதாரண நினைவாக திரு அவையிலே இருந்தது. அது விழாவாக மேனாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2016ஆம் ஆண்டு, 9 ஆண்டுகளுக்கு முன் ஜூன் மாதம் 3ஆம் தேதி உயர்த்தப்பட்டது. It was only a memorial. It was raised to the rank of feast. ஒரு திருவிழா என்று கொண்டாடப்பட்டது. அதற்கு அவர் முக்கியமாக 3 காரியங்களை குறிப்பிட்டார். முதல் காரியம் என்ன தெரியுமா? முதல் நோக்கம், இது உண்மையா பெரிய திருவிழா கொண்டாடணும் அப்படின்னு சொன்னதுக்கு முதல் காரணம், We all know from Mary Magdalene the transforming power of mercy. ஆண்டவருடைய இரக்கம் எல்லாரையும் எப்படி மாற்ற முடியும் என்பதை மரிய மதலேனாள் வழியாக நாம் தெரிந்து கொள்கிறோம் என்றார் நம்முடைய திருத்தந்தை. இரக்கம். விவிலியம் சொல்லுகிறது, லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். 7 பேய்களை ஆண்டவர் நம்முடைய மரிய மதலேனா அவர்களிடமிருந்து ஓட்டினார்.
மார்க் நற்செய்தி 16:9 சொல்லப்பட்டிருக்கிறது, 7 பேய்கள் நீங்க பெற்ற மரியா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 முறை சொல்லப்பட்டிருக்கிறது. பேய் பிடிச்சிருக்குன்னா பாவி அப்படின்னு சில பேர் நினைச்சாங்க. இந்த 7 பேய் தலையான பாவங்கள் 7 அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பாவம்லாம் இருந்தது போல இருக்கு. அந்த அளவில் தான் அவங்க பாவின்னு சொல்லி இருக்கலாமே தவிர மற்றபடி மரிய மகதலேனாள் பாவி என்று நற்செய்தி நூல்களிலே சொல்லி இல்லை. ஆனால் அந்த காலத்தில் திருத்தந்தை பெரிய கிரகோரியார், கிரகரி the great கூட இந்த குழப்பத்துக்கு ஒரு விதத்திலே காரணமாக இருந்துவிட்டார் என்று சொல்ல வேண்டும். லூக்கா நற்செய்தி 7ஆம் அதிகாரத்தில் ஒரு பாவி பெண் சீமோனின் வீட்டில் ஆண்டவருக்கு மரியாதை செய்கிறார். அந்த பாவிதான் மரிய மதலேனா. இன்னும் சில பேர் யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண், அவ மரிய மதலேனா. இன்னும் சில பேர் பெத்தானியா மார்த்தாவினுடைய சகோதரி மரியா இருக்கார, அவர் தான் மரிய மதலேனா. இப்படியெல்லாம் குழம்பி போயிருந்தார்கள். அதெல்லாம் உண்மை என்று இன்றைக்கு விவிலிய அறிஞர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. மரிய மதலேனாள் யார்? 7 பேய்களை ஆண்டவர் அவரிடமிருந்து விரட்டினார். தொடர்ந்து அந்த பகுதியிலே வாசிக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பல்வேறு நோய்களிலிருந்தும் தீய ஆவிகளிலிருந்தும் மற்ற பெண்களை எல்லாம் ஆண்டவர் குணப்படுத்தினார். அவர்கள் என்ன செய்தார்களா? ஆண்டவருக்கு நன்றியாக தங்களிடம் உள்ளதையெல்லாம் வைத்து பணிவிடை செய்தார். சாப்பாடு போட்டாங்க, துணி தச்சு கொடுத்தாங்க, அவங்களுடைய தேவைகளை பார்த்து கொண்டார்கள். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் காட்டியிருக்கிறார், எனக்கு இரக்கம் காட்டியிருக்கிறார். இரக்கம் மிகுந்த ஆண்டவரே, இது நாள் வரை உயிரை கொடுத்தீர, எனக்கு நம்பிக்கையை கொடுத்தீர, நல்ல குடும்பத்தை கொடுத்தீர ஆண்டவரே, உமக்கு பணிவிடை செய்வேன். என்னுடைய பாதுகாவலி மரிய மதலேனா தன்னிடம் உள்ளதையெல்லாம் வைத்து பணிவிடை புரிந்தாரே ஆண்டவரே. மாதா கூட செய்ய முடியல, இந்த பெண்கள்லாம் ஆண்டவருக்கும் சீடர்களுக்கும் பணிவிடை செய்தார்களாம் பாருங்க. அந்த transforming power of God's mercy, கடவுளுடைய இரக்கம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் எல்லாரையும் மாற்றட்டும், உருமாற்றட்டும், புதிய மக்களாக ஆக்கட்டும். அதுதான் என்னுடைய ஆசை. பழைய மனிதராக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு என்றால் இந்த சீடர்கள் எல்லாம் போய்விட்டார்கள்.
ஆண்டவர் கைது செய்யப்பட்ட பிறகு தலைமை குருவின் வீட்டை விட்டு ஓடி போய்விட்டார். பிலாத்துவின் அரண்மனையை விட்டு ஓடி போய்விட்டார். இந்த மரிய மகதலேனா சிலுவை அடியல் மட்டும் இல்லை, இன்னைக்கு தான் நான் நினச்சி பார்த்தேன் முதன் முதல்ல. அங்கே எல்லாம் கத்துனாங்களே, சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் சொல்லும்போது மாதா கூட மரிய மகதலேனாவும் பிலாத்துவனுடைய அரண்மனை பக்கம் நின்றுட்டு தான் இருந்திருக்கும். எப்படி மனம் பேதலித்திருந்திருக்கும். எனக்கு வாழ்வு கொடுத்தவரை இப்படி அழியணும்னு எல்லாம் கத்துறாங்களே, யாருமே அவருக்காக பேச மாட்டாங்களா? பார்க்குறோம் பாருங்க, இங்க மாதா இருக்கிறார்கள், மாதாவோடு மரிய மகதலேனாவும் இருக்கிறார்கள். சிலுவை பாதையிலே பாருங்கள், இங்கே அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. மாதா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மரிய மகதலேனா. இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சிலுவை அடியில பாருங்கள், மாதா, யோவான், மரிய மகதலேனா இருப்பது போல மிக அழகாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். அதற்கு பிறகுதான் உயிர்த்த ஆண்டவரை அவர் காண்பது பாருங்கள். சிலுவை சுமந்து போகும்போது, கொல்கொத்தாவை நோக்கி போகும்போது மரிய மகதலேனாவும் அழுது கொண்டே போனார். திடீர்னு சிலுவை அடியில வந்து நிக்கல, கூடவே தான் அந்த அம்மா அழுதுகிட்டே வந்திருக்கும். ஏன் தெரியுமா? ஆண்டவர் என்னை தொட்டார், எனக்கு வாழ்வு கொடுத்தார், உலகம் என்னை மதிக்கல, பேய் பிடிச்சிருந்தது, பாவின்னு ஒதுக்குனாங்க, ஆண்டவர் என்னை உருமாற்றினார். இறுதி வரை ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருப்பது. நான் அடிக்கடி சொல்லுவேன், we are good beginners but poor finishers. நன்றாக தொடங்குகிறோம், மோசமாக முடிக்கக்கூடாது. திருமண வாழ்விலும் சரி, குருத்துவ வாழ்விலும் சரி, எல்லா வாழ்விலும் நல்லா தொடங்குனா போதாது, நல்லா முடிக்கணும், பிரமாணிக்கமா இருக்கணும். பாருங்கள், அதுதான் முதல் நிலை. இரண்டாவது பிரியமானவர்களே, திருத்தந்தை இன்னொரு முக்கியமான காரணத்தை சொன்னார். கடந்த 2 வாரங்களாக போற இடத்தெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் இந்த செய்தியை. பெண்களுடைய பங்கேற்பு, பங்களிப்பு மதிக்கப்பட வேண்டாம். அடுப்புதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்லாம் நீங்க நினைக்க கூடாது. இங்க பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ஆண்களை விட திரளாக பெண்கள் வந்திருக்கிறார்கள். பெண்கள் இல்லாமல் திரு அவை இல்லை, பெண்கள் இல்லாமல் குடும்பம் இல்லை, பெண்கள் இல்லாமல் சமூகம் இல்லை.
பெண்களை மதிக்க வேண்டும். எனவே மரிய மதலேனா திருநாளை ஒரு பெரிய திருநாளா கொண்டாடணும் அப்படின்னு திருத்தந்தை சொன்னார். பாருங்க, ஒரு பெண்ணுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தால் எல்லாருக்கும் ஊருக்கே கற்றுக் கொடுத்த மாதிரி. பெண்களை படிக்க வையுங்கள், தலைமை பண்புக்கு கொண்டு வாருங்கள், திரு அவையிலே பங்களியுங்கள். பெண்களை பெண்களே அவமானப்படுத்துகிற நிலை இருக்கவே கூடாது. ஏன் அப்படி செய்யறாங்கன்னா, ஆண்களுடைய ஆதிக்க புத்தியினால்தான் சில மாமியார்கள் மருமகள்களை கொடுமைப்படுத்துகிறார்களாம். பார், மதியுங்கள், கடவுள் ஆணும் பெண்ணும் சமம் என்றார். இந்த பெண் அப்போஸ்தலாரும் அப்போஸ்தலா, திருத்தூதர்களுக்கு திருத்தூதராக அனுப்பப்படுகிற இந்த பெண்ணை உற்று பாருங்கள். பெண்களே, சிறுமிகளே, அன்பு தங்கைகளே, தாய்மார்களே, மனம் ஒடிந்து விடாதீர்கள். ஆண்டவர் உங்களை மதிக்கிறார், கனிவோடு உங்களை உற்று நோக்குகிறார். உங்களால் தான் சில காரியங்களை செய்ய முடியும், குழந்தையை பெற முடியும், அழுது அன்பை காட்ட முடியும், நம்பிக்கை ஊட்ட முடியும். பெண்களை மதிக்காதவர்கள் ஆண்டவருடைய சீடர்களே இல்லை. இது இரண்டாவது காரணம் திருத்தந்தை நமக்கு சொன்னது பாருங்கள். மூன்றாவது, she is the epitome of evangelization. நற்செய்தி அறிவிப்பதற்கு மிக சிறந்த மாதிரி நம்முடைய மரிய மதலேனா. நற்செய்தி அறிவிப்பதற்கு மிகச்சிறந்த மாதிரி நம்முடைய மரிய மதலேனா. எனவே மரிய மதலேனாவை யாருமே மறக்கக்கூடாது. அவரை முன்னிறுத்தி மாதாவுக்கு அடுத்தபடி நற்செய்தி நூல்களிலே சொல்லப்படுகிற அவரை உற்று பார்த்து நாம் எல்லாரும் மனம் மாற வேண்டும், மனம் திருந்த வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியை பாருங்கள். பல முறை படிச்சிருக்கேன் நான், இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் உள்ளம் உருகிற மாதிரி ஒரு செய்தியை ஆண்டவரே கொடுக்கிறார். நேற்று எங்கள் ஆயர் இல்லத்தில் இருக்கிற குருக்கள்கிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு கருத்து சொன்னாங்க. நானும் வாசித்தேன், தியானித்தேன், ஜெபிச்சேன். பாருங்க, இந்த அம்மா சிலுவை அடியில் நின்னாங்க. மத்தேயு நற்செய்தி 27 வாசிக்கிறோம். சிலுவை அடியில் நின்னாங்கன்னு 27:56 சொல்லியிருக்கு.
27:61 என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ண பிறகு கல்லறைக்கு முன்னாடி அப்படியே உட்காந்து இருந்துச்சான். எவ்வளோ பாசம் பாருங்க. பாசமா இருக்கீங்களா? ஆண்டவர் மேல பாசமா? உங்கள் அன்புக்குரியவர் மேல பாசமா? உங்கள் பிள்ளைகள் மேல பாசமா? எல்லாம் எப்படா வீட்டுக்கு போகலான்னு சொல், ஆண்டவர் தான் வேணும் அப்படின்னு கல்லறைக்கு முன்னாடியே உக்காந்துருந்து தான் பாருங்க இந்த அம்மா. சரி, யாருன்னா வந்து அடிச்சு துரத்திருப்பாங்க, போ நேரம் ஆச்சு, சாபத்து வேற வரப்போகுது. இந்த அம்மா தான் உதவி செஞ்சிச்சு நிக்கோதேமுக்கும் அரிமத்தையா சூசைக்கும் மாதாவுக்கும். இந்த அம்மா உதவி செஞ்சாங்க அடக்கம் பண்றதுக்கு. மனசு கேட்கல, யார் யாருக்கோ எப்படி எப்படியோ அடக்கம் செஞ்சோம், ஆண்டவருக்கு உரிய மரியாதை செய்யலையே, அவசர கோலம் அள்ளி தெளின்ற மாதிரி ஆண்டவருக்கு செஞ்சிட்டுமே, சாபத்து எப்போ முடியும், அவருக்கு உரிய மரியாதை செய்யணும் அப்படின்னு சொல்லி விடிந்ததும் விடியாதமா யோவான் நற்செய்தி பிரகாரம் கல்லறையை நோக்கி இந்த பெண் வருது. வந்த உடனே பார்த்தா கல்லறை திறந்துருக்கு, உள்ளெல்லாம் ஒன்றும் பார்க்கல. உடனே மனசுல வந்தது, யாரோ ஆண்டவருடைய உடலை திருடிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரே ஓட்டம் போய் பேதுருவிடமும் ஆண்டவர் அதிகம் அன்பு செய்த சீடரிடமும், யோவான் நம்ம சொல்றோம், அவங்ககிட்ட சொல்லிட்டோம். சரி, பெரியவங்ககிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி சும்மா இருந்துச்சான்னா இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. வந்து பார்த்தார்கள், கல்லறைக்குள்ள போனாங்க. பார்த்தது என்ன? ரெண்டு மூட்டை துணி, ரெண்டு திண்டா துணி இருக்கு. கால் பக்கம் கொஞ்சம் துணி, தலை பக்கம் துணி, அதுவும் சுருட்டி வச்சிருக்கு. யாருன்னா திருடி இருந்தா அந்த துணியை இல்லாமலா திருடிட்டு போவாங்க? ஆண்டவர் உயிர் தாரணத்துக்கு அதுதானே சாட்சி. அப்புறம் திருட வந்து அந்த துணியை அழகா சுருட்டி வச்சுட்டா போவான். இப்படி எடுத்து போட்டு அப்படி வேணா ஓடுவான் இல்லையா? பார்த்தாங்க. நற்செய்தி சொல்லுது, யோவான் அந்த காலியான கல்லறையை பார்த்து நம்பினார். பேதுரு நம்பினாரோ நம்பலையோ, இவங்க போகும்போது என்ன பேசிக்கிட்டு போனாங்களோ தெரியல, போயிட்டாங்க. இந்த அம்மா திருப்பி கல்லறைக்கு வருது. நம்ம மரியம்மா இல்லைன்னா மனசு கேட்கல. அன்பு இருந்தா ஒரு தடவை என் பிள்ளைய தேடணும் அப்படின்னு சொல்லி தேடாம விட்டுருமா? என் குடிகார கணவன் எங்கேயாவது போகட்டும் வேண்டான்னு மனைவி சில பேர் விட்டுடுறாங்களா? விடுறதில்லை தானே. ஐயோ இந்த மனுஷன் என்னதான் செய்கிறாரோ தெரியலையே. பாருங்க, வருகிறார்கள் மீண்டும் கல்லறைக்கு. இப்போ உள்ள நுழையில, உள்ள பார்த்தா அவங்க பார்த்தது துணியை தான் பார்த்தாங்க. இந்த அம்மா பார்க்கும்போது ரெண்டு சமனசு, கால் பக்கம் ஒரு சமனசு, தலை பக்கம் ஒரு சமனசு. அந்த சமனசுங்க கேட்குது.
அம்மா ஏம்மா அழுற அப்படின்னு கேட்குது. உடனே அந்த சமணசங்கிட்ட, என் ஆண்டவரை யாரோ தூக்கி கொண்டு போய்விட்டார்கள், எங்கே வைத்தனரோ தெரியவில்லை. முதல்ல அந்த சீடர்களிடம் ஆண்டவரை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள், இங்க வந்த என் ஆண்டவரை தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். எப்ப பார்த்தாலும் என் ஆண்டவர் என் ஆண்டவர் திருப்பி சொல்லுது, என் ஆண்டவர். அவளுக்கு அவர் அவர்தான். உங்களுக்கு யார் முக்கியம்? கடவுள் முக்கியமா? பேய் முக்கியமா? உலக சொத்துக்கள் முக்கியமா? அப்படின்னு அங்க பேசிட்டு இருக்கும்போதே பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி தோணுது. தோட்டக்காரன் நினைச்சுக்கிட்டு இது வந்து நினைச்சிக்கிட்டு இருக்குது. அப்ப அந்த ஆளு கேட்கிறார் திருப்பி, ஏமா அழுற, யாரை தேடுகிறாய், யாரை தேடுகிறாய்? ஏன் அழுறன்னு மட்டும் கேட்கல, யாரை தேடுகிறாய்? பிரேமன் அவர்களே, இன்றைக்கு என்னையும் உங்களையும் பார்த்து அன்றைக்கு கேட்ட அந்த தோட்டக்காரன், யாரை தேடுறமா? பணம் வேணும்னு தேடுறியா? வேற ஏதோ ஆசை இருக்கா? இல்ல ஆண்டவரே, உம்மைத்தான் தேடுகிறேன் என்று நாம் சொல்ல மாட்டோமா? யாரை தேடுகிறாய்? உன்னை தோட்டக்காரன் நினைச்சுக்கிட்டு சொல்லுது, நீ அவரை தூக்கிட்டு போயிருந்தா சொல்லு, நான் வந்து தூக்கிட்டு போவேன் அவரை. எவ்வளவு பாசம் பாருங்க. நீ தூக்கி கொண்டு போயிருந்தால் சொல், ஆண்டவரை அக்கறையோடு தேடுகிற. உடனே ஆண்டவர் மரியா, ஒரே வார்த்தை போதும், பதில் ரபூனி, போதகரே என்று பற்றி கொள்வது. பிரியமானவர்களே, ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், ஆண்டவரை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். மரியா என்று கூப்பிட்ட ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு பெயர் சொல்லி அழைக்கிறார். மெர்சி, பீட்டர், அந்தோணி, ஆண்டவருடைய குரலை கேளுங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை அனுப்புவார். இப்படி பற்றி கொள்ளாதே, நீ வீட்டுக்கு போகணும், வாழ்ந்து காட்டணும். உங்க ஊருக்கு போகணும், பெங்களூருக்கு போகணும், சேலத்துக்கு போகணும், வாழ்ந்து காட்டு.
என் சகோதரர்களிடம் நீ போக வேண்டும், போய் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். நற்செய்தியை வாசித்தேன், ஆண்டவரை கண்டேன், புனிதமிகு நற்கருணை பலியிலே பங்கு கொண்டேன், ஆண்டவரை உட்கொண்டேன், ஆண்டவர் குரலை கேட்டேன், ஆண்டவரை தொட்டேன், ஆண்டவரை பார்த்தேன். நாம் எல்லாருமே நற்செய்தி அறிவிப்பாளர்கள். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் எவ்வளவோ எதிர்பார்ப்புகளோடு இங்கே வந்திருக்கிறீர்கள். பொருளாதார நெருக்கடி, நோய் நீங்க வேண்டும், திருமணமாக வேண்டும், குடும்பத்தில் சமாதானம் வேண்டும், ஒற்றுமை வேண்டும். மரிய மகதலேனா இன்றைக்கு உற்று பார்க்கிறார், உங்கள் தேவைகளுக்காக பரிந்து பேசுகிறார். அதை தாண்டி கஷ்டத்தினோடு வேதனையினோடு ஆண்டவரை கண்டேன், பார்த்தேன், தொட்டேன், ஆண்டவர் என்னை மனம் மாற்றினார். நீங்களும் மனம் மாறுங்கள், அவரை தேடுங்கள், உங்களிடம் உள்ளதை வைத்து அவருக்கு பணிபுரியுங்கள், சிலுவை மட்டும் பின் செல்லுங்கள், இறந்த பிறகும் தேடுங்கள். பேதுருவும் யோவானும் போயிட்டாங்க. இந்த அம்மா மனம் சலிக்கவில்லையே, இருந்ததுனால தானே பார்த்தாங்க. அவங்களாட்டம் போயிருந்தா பார்த்திருக்க முடியுமா? பார்த்திருக்க முடியாது. எல்லாரும் ஆண்டவரை காண்பீர்களாக. அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவோடு மரிய மதலேனா ஆண்டவரோடு இணைந்திருந்தார். ஆண்டவரோடு இணைந்திருப்போம், புதிய படைப்பாக மாறுவோம். புனித அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, மரிய மதலேனா நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.